12ஆம் இடத்துல நவ கிரகங்களும் அமர்ந்தால் என்ன விதமான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பொது பலன்களாக பார்ப்போம், சுருக்கமாக பார்ப்போம். 12ஆம் இடத்துல சூரியன் அமரும் பொழுது தந்தைக்கு கண்டத்தை ஏற்படுத்தும், தந்தையை விட்டு தூரமாக வாழக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும், தந்தையோடு விரோதத்தை ஏற்படுத்தும், பூர்வீகத்தில் இருக்க முடியாது, பூர்வீகத்தை விட்டு வெளியூரில் வாழக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும், பூர்வீகமே மாறி போகக்கூடிய சூழ்நிலைகளும் ஜாதகருக்கு சில பேருக்கு ஏற்படுத்தும். தான் சார்ந்திருக்கக்கூடிய குலத்திற்கு விரோதமாக நடந்து கொள்ளக்கூடிய நிலைகள் ஏற்படும். ராகு கேது சனியோடு 12ஆம் இடத்துல சூரியன் இணைவு பெற்றிருக்காருன்னு சொன்னால் கண்களிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே 12ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்கும் பொழுது தாயாரின் அன்பு கிடைக்காது, தாயாரோடு உடன் இருக்க முடியாது, வளர்ந்த பிறகு தாயாரை விட்டு தூரமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வெளிநாடுகளில் போய் வாழக்கூடிய சூழ்நிலைகளை சிலருக்கு ஏற்படுத்தும். சுயதொழிலில் லாபங்கள் தராது. ஊர் சுற்றுவதில் அதிக ஆர்வமாக இருக்கக்கூடிய ஜாதகராக இருப்பார். 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது ஊர் ரொம்ப விலைக்கு வாங்குவார். வீண் விரயம் ஏற்படும். தாம்பத்திய சுகத்தில் பாதிப்புகள் ஏற்படும். சகோதரத்தின் மூலமாக விரோதங்கள் ஏற்படும். சகோதரத்தின் மூலமாக ஆதாயம் கிடைக்காத நிலைகள் ஏற்படும். வீணாக இடம் விரயமாகும். இடமே இருந்தாலும் அது வித்தோம்னு சொன்னால் அது உருப்படியாக செலவு பண்ண முடியாது. தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். சிலருக்கு அதிகமான செலவுகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக கடன் தொல்லைகளை ஏற்படுத்தும். 12ஆம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கும் பொழுது தாய்மாமனுடைய ஆதரவு கிடைக்காது. தாய்மாமனை விட்டு தூரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தாய்மாமனுக்கு கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். தேவையில்லாத நட்புகளின் மூலமாக வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். கல்வி பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு ஏற்படும். 12ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கும் பொழுது தர்ம காரியத்திற்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஜாதகராக இருப்பார்கள். வெளி தேச வாசம் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பரதேச வாசம்னு சொல்லக்கூடிய வெளிநாடுகளில் வாழக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். குழந்தைகளோடு இருக்க முடியாதபடியான நிலைகள் ஜாதகருக்கு ஏற்படும். 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது பெண்களால் அதிகமான விரயங்கள் ஏற்படும். பெண் சுகம் தேடி அதிகமான விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய காசு பணம் நிறைய செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய நிலைகளில் ஜாதகர் இருப்பார். கையில் காசு தங்காத நிலைகள் இருக்கும். எவ்வளோ காசு இருந்தாலும் செலவு செய்யக்கூடிய நிலைகளில் இருப்பார். 12ஆம் இடத்துல சனி அமரும் பொழுது தன வரவு பாதிக்கும். 2ஆம் இடத்துல சனி மூன்றாம் பார்வையாக பார்ப்பதனால வருமானம் பாதிக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். குடும்பம் அமைவதில் தாமதமாக காலதாமதமாக ஏற்படும். ஜாதகர் சிக்கனமாக செலவு செய்யக்கூடிய நபராக இருப்பார். தாம்பத்தியம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். கண் பார்வையை பாதிக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். ராகு கேது செவ்வாயோடு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தொடர்பு பெற்றார், இணைவு வருகிறார் அப்படின்னா கால்களிலையும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். 12ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்காருன்னு சொன்னால் வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். ஆடம்பர செலவுகள் அதிகமாக இருக்கும். வீண் விரயங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தவர்களை நம்பி ஏமாந்து பணங்காசை தொலைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். தாம்பத்தியம் பாதிக்க அமைப்பு உண்டாகும். முறையற்ற தாம்பத்தியத்தை நோக்கி ஜாதகர் இழுத்து செல்வார். முறையான தாம்பத்தியம் இருக்காது. 12ஆம் இடத்துல கேது இருக்கும் பொழுது 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை குரு பார்த்தாருன்னு சொன்னால் மோட்சம் கிடைக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். வருமானம் பாதிக்கும், தாம்பத்தியம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பொது காரியங்கள் அதிகமான ஈடுபாடுகள் ஏற்படும். ஆன்மீக வாழ்க்கையை நோக்கி செல்லும் பொழுது ஜாதகர் மிக சிறப்பான வாழ்க்கையை வாழ்வார். சரி நண்பர்களே, இன்றைக்கு 12ஆம் பாவகத்தில் எந்த கிரகம் உட்கார்ந்தா என்ன பலன்கள்னு பொது பலன்களாக பார்த்தோம்.
இது எளிமையாக இருக்கணுன்றக்காக, ஒரு பிகினர்ஸுக்கு பார்க்கும் பொழுது புரியணுன்றக்காக எளிமையாக போட்டிருக்கோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.